வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். தேர்தல் பிரச்சார செலவுகளை கண்காணிக்க புதிய இணையதளம். பிரச்சார செலவுகளில் வரம்பு மீறினால் பதவிகள் ரத்து. சர்வதேச நாணய நிதிய திட்டத்தில் திருத்தம் மேற்கொண்டால் நாடு மீண்டும் வீழ்ச்சி பாதைக்கு செல்லும் ஜனாதிபதி ரணில் திட்டவட்டம். குறைக்கப்பட்டுள்ள அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் வெளியானது அறிவிப்பு. பேராயரை சந்தித்த அனுரகுமார திசாநாயக்க. தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளித்து முன்னெடுக்கப்படவுள்ள மாபெரும் பொதுக்கூட்டம். நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியாக பதவியேற்றால் பிரதமர் யார்? எழுந்தது சர்ச்சை. களத்தில் மஹிந்த. ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு கோரி யாழில் முன்னாள் கல்வி ராஜாங்க அமைச்சர் களமிறக்கம். அடுத்த 24 மணி நேரத்தில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை, பொதுமக்களுக்கு வெளியிடப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை. தமிழ் பொது வேட்பாளரை நிலைநிறுத்தியவர்கள் இன்று ரணில் பக்கம், சாணக்கியன் எம்பி சாடல். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பிரச்சார செலவுகளை கண்காணிக்கும் வகையில் இணையதளம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த இணையத்திற்கு வாட் மணி மீட்டர் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த இணையதளத்தின் வெளியீட்டு விழா கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்த இணையதளம் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா நிறுவனம் மற்றும் பெப்ரல் அமைப்பு உள்ளிட்ட 6 தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளினால் உருவாக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக வாக்காளர் ஒருவர் செலவிடக்கூடிய வரம்பையும் மீறி அதிக தொகையை செலவிட்டதாக தெரியவருமாயின் அவர் ஜனாதிபதியானாலும் அவரின் பதவியை ரத்து செய்ய சட்ட ஏற்பாடுகள் உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இதனை குறிப்பிட்டார். தேர்தல் பிரச்சார செலவுகள் தொடர்பாக கொழும்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டபோது தேர்தல்கள் ஆணையாளர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படும் பட்சத்தில் நாடு மீண்டும் வீழ்ச்சி பாதைக்கு செல்லும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் முதலாவது தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது மும்மதத்தினரும் இணைந்துள்ள இடமாகும். அதனாலேயே கட்சி வேறுபாடு இன்றி இன்று அனைவரும் எம்முடன் இணைந்துள்ளார்கள். இதனாலேயே நான் கட்சி வேறுபாடு இன்றி சுயாதீன வேட்பாளராக தேர்தலில் முன்னிலையாகியுள்ளேன். நாடு நெருக்கடியை எதிர்நோக்கிய போது முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷ பதவி விலகினார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ பதவி விலகினார். எதிர்க்கட்சித் தலைவர் ஒலிம்பிக் போட்டியில் ஓடுவது போன்று ஓடி ஒளிந்தார். கடன் மறுசீரமைப்பு வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்தினை மறுசீரமைக்கப் போவதாக அனுரவும் சஜித்தும் கூறுகின்றார்கள். அவர்களின் இந்த கூற்று நாட்டை வீழ்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல முயற்சியாகும்.
அதாவது சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படும் பட்சத்தில் நாடு மீண்டும் வீழ்ச்சி பாதைக்கு செல்லும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை லங்கா சதோஷ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் குறைக்கப்பட்ட உணவுப் பொருட்களின் விலைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் 1 கிலோ வெள்ளைப்பச்சை அரிசி 200 ரூபாவாகவும், 1 கிலோ உருளைக்கிழங்கு 215 ரூபாவாகவும், மேலும் 1 கிலோ வெள்ளை சீனி 247 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் 1 கிலோ பருப்பு 278 ரூபாவாகவும், 1 கிலோ கடலை 441 ரூபாவாகவும், 1 கிலோ காய்ந்த மிளகாய் 785 ரூபாவாகவும், 1 கிலோ சிவப்பு கோப்பி 90 ரூபாவாகவும் மற்றும் 1 கிலோ பாசிப்பயிறு 92 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு பேராயர் இல்லத்தில் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையை நேற்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க சந்தித்தார். நாட்டின் தற்போதைய நிலைமை, அரசியல் நிலவரம் தொடர்பில் அருட்தந்தையர்களுடன் கலந்துரையாடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடம் ஆசியையும் பெற்றுக் கொண்டார். இந்த சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்று பேரவை உறுப்பினர் விஜிதகேரத் எம்பியும் இணைந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ள தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்து மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்று இடம்பெறவுள்ளது. குறித்த கூட்டமானது இன்று பிற்பகல் 3 மணிக்கு வற்றாப்பளை செந்தமிழ் விளையாட்டு மைதானத்தில் முன்னெடுக்கப்படவுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் அரசியலில் ஒரு திருப்புமுனையாக தமிழ் தேசிய கட்சிகளும் மற்றும் பொது அமைப்புகளும் சேர்ந்து ப. அரியநேந்திரனை தமிழர் தரப்பின் பொது வேட்பாளராக நிறுத்தியுள்ளது. இந்நிலையில் சங்கு சின்னத்தில் போட்டியிடுகின்ற அரியநேந்திரனை ஆதரித்தே குறித்த கூட்டமானது முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த கூட்டத்தில் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களும் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளும் உரையாற்றவுள்ளனர். இதன் அடிப்படையில் கூட்டத்தில் கட்சிகளாக அல்லாமல் தமிழ் இனமாக வந்து மக்களை கலந்து கொள்ளுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ வெற்றி பெற்றால் குருநாகலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவை பிரதமராக நியமிக்க உத்தேசித்துள்ளதாக ரஷ்யாவிற்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ஷவின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரம் எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளது. அவர் பிரச்சாரத்தை ஆரம்பித்து ஒரு வாரத்திற்குள் ரணில் விக்ரமசிங்கவால் உருவாக்கப்பட்டுள்ள பிம்பம் உடைத்தெறியப்படும். ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்ஷவிற்கு சஜித் பிரேமதாசாவுடன் மட்டுமே போட்டி இருப்பதாகவும் உதயங்க வீரதுங்க கூறியுள்ளார். நாமல் ராஜபக்ஷ தமது தேர்தல் பிரச்சாரத்தை எதிர்வரும் 21ஆம் தேதி அனுராதபுரத்தில் ஆரம்பிக்கவுள்ளார். இதனைத் தொடர்ந்து நாடு முழுவதும் இடம்பெறும் 100 பிரச்சார கூட்டங்களில் அவர் பங்கேற்கவுள்ளார்.
நாட்டில் அடுத்த 24 மணித்தியாலத்தில் பலத்த மழை பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் நேற்று பிற்பகல் வெளியிடப்பட்ட சிவப்பு வானிலை எச்சரிக்கை இன்று பிற்பகல் 1 மணி வரையில் நடைமுறையில் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகரித்த மழை வீழ்ச்சி பதிவாகும் என்று திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். இதேவேளை இலங்கை அண்மித்த தாழ் வளிமண்டலத்தில் காணப்படுகின்ற குழப்ப நிலை காரணமாக நாட்டின் தென்மேற்கு பிரதேசங்கள் நிலவுகின்ற மழையுடன் கூடிய வானிலை தொடர்ந்தும் எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அடுத்து 6 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ரத்னபுரி, கேகாலை, களுத்துறை, காலி, மாத்தறை மற்றும் கொழும்பு ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. குறித்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை இன்று மாலை 4 மணி வரை அமலில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒருவரை நிலைநிறுத்திய தரப்பினர் இன்று ஜனாதிபதியுடன் ஒட்டி நிற்கின்றார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஆரையம்பதியில் இடம்பெற்ற விசேட நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் இன்னும் ஒரு செப்டம்பர் 21ஆம் தேதி ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடக்க இருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் பொழுது நாங்கள் தமிழ் மக்களாகிய நாங்கள் ஆதரிக்கிற ஒருவர், தமிழ் மக்களாகிய நாங்கள் எங்களுடைய ஆதரவுடன் செல்ற ஒருவர் தான் இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக வர வேண்டும். அவ்வாறான ஒரு சூழல் வந்தால்தான் நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை சார்ந்த விடயங்களை முன்னெடுக்க முடியும். அத்தோடு எங்களுடைய அபிவிருத்தி சார்ந்த விடயங்களை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். என்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே கூட உரிமையுடன் கூடிய அபிவிருத்தி என்று தான் நாங்கள் எழுதியிருந்தோம். அந்த வகையிலே எதிர்வரும் காலத்திலே நிச்சயமாக இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாகிறவர் இந்த மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் மட்டுமில்லை, வடக்கு கிழக்கு மக்களுடைய நலனுக்காக செயல்படக்கூடிய ஒருவரை நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தெரிந்திருக்க வேண்டும். அந்த வகையிலே இலங்கை தமிழரசு கட்சியாக என்னுடைய கட்சி இதுவரைக்கும் நாங்கள் எந்த வேட்பாளரை ஆதரிக்க போறோம் என்ற தீர்மானம் எடுக்கவில்லை. ஆனால் அவசரம் இல்லை மக்களே, நாங்கள் இன்னும் காலம் இருக்கு. செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் எங்களுக்கு காலம் இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் பொறுமையாக இருந்து நாளைய தினம் கூட எங்களுடைய வவுனியாவிலே எங்களுடைய மத்திய செயற்குழு கூட்டம் இருக்கு. இதிலே நாங்கள் இந்த ஜனாதிபதி விடயம் தொடர்பாக ஆராய்வோம். மிக விரைவாக சிறந்த ஒரு முடிவை தமிழரசு கட்சியாகிய நாங்கள் ஒற்றுமையாக நாங்கள் ஒரு முடிவை அறிவிப்போம். அந்த கட்சியினுடைய முடிவுக்கு கட்டுப்பட்டு நாங்களும் செயல்படுவோம். அதோடு எங்களுடைய மக்களும் சேர்ந்து வருவார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் இந்த பிரதேசத்திலே சிறந்த ஒரு எதிர்காலத்தை அமைக்க முடியும். அந்த
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடவுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு கோரி யாழ் மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் கல்வி ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் தலைமையிலான யாழ் மாவட்ட ஐக்கிய தேசிய கட்சியினர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவான தேர்தல் பிரச்சாரத்தினை ஆரம்பித்துள்ளனர். நேற்று காலை நெடுந்தீவுக்கு விஜயம் மேற்கொண்ட முன்னாள் கல்வி ராஜாங்க அமைச்சரும் யாழ் மாவட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளருமான விஜயகலா மகேஸ்வரன் தலைமையிலான அணியினர் நயினாதீவு, அனலைதீவு பகுதிகளில் மக்களை சந்தித்து கலந்துரையாடியதோடு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவான துண்டு பிரசுரங்களை விநியோகித்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஆட்சியை கையளிக்கும் முடிவை மக்கள் எடுத்துவிட்டார்கள். எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி இது உறுதியாகும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் கொத்மலை தொகுதி அமைப்பாளரும் கொத்மலை அரசியல் அதிகார சபையின் உபதலைவருமான சண்முகம் திருச்செல்வம் தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த 2 வருடம் வெகு சிறப்பாக இந்த நாட்டை கொண்டு செலுத்திய, அபிவிருத்தி பாதையில் கொண்டு செலுத்திய கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று உரிமையுடன் வந்து கேட்கின்றார், எதிர்காலத்திற்கும் இந்த வேலை திட்டத்தை தொடர்வதற்காக மக்கள் ஆணையிடுமாறு. நிச்சயமாக மக்கள் இன்று அதற்கு முடிவு பண்ணிவிட்டார்கள். எதிர்வரும் காலத்தில் கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களே வெற்றி கொள்ள வேண்டும், வெற்றி அடைய வைக்க வேண்டும் என்று மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். ஆதலால் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கௌரவ ஜனாதிபதி இந்த அபிவிருத்தி பொருளாதார வேலை திட்டங்களை நிச்சயமாக எதிர்வரும் காலத்திற்கும் எடுத்து செல்வார். அத்துடன் இன்று கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நாளுக்கு நாள் மக்களின் ஆதரவு பெருகி கொண்டு வருகின்றது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவிற்காக பிரதான பிரச்சார மேடைகளில் ஏறுவதற்கு கட்சித் தலைவரான மஹிந்த ராஜபக்ஷ தீர்மானித்துள்ளதாக தெரிய வருகின்றது. தனது உடல்நிலையை கருத்தில் கொண்டு மொட்டு கட்சியின் பிரச்சார கூட்டங்களில் பங்கேற்பதில்லை என்றும் ஓரிரு கூட்டங்களில் மாத்திரம் கலந்து கொள்வதென்றும் மஹிந்த ராஜபக்ஷ முன்னதாக முடிவெடுத்திருந்தார். எனினும் மொட்டு கட்சியின் வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ கடைசி நேரத்தில் களமிறக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து தனது மகனின் வெற்றிக்காக கூட்டங்களில் பங்கேற்கும் முடிவை மஹிந்த ராஜபக்ஷ எடுத்துள்ளார் என்று அறிய முடிகின்றது. எனினும் ஓரிரு கூட்டங்களில் மட்டும் மஹிந்த ராஜபக்ஷ உரையாற்றக்கூடும் என்றும் ஏனைய கூட்டங்களில் நாமலுக்கு ஆதரவு திரட்டி அமர்ந்திருப்பார் என்றும் தெரிய வருகின்றது.
காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலக அதிகாரிகள் தமது உறுப்பினர்களை பல தடவைகள் அச்சுறுத்தியதாகவும் செயற்பாட்டை கண்டித்து எதிர்வரும் 20ஆம் தேதி மாபெரும் போராட்டம் இடம்பெறவுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்க தலைவி மரிய சுரேஷ் ஈஸ்வரி தெரிவித்தார். முல்லைத்தீவு ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
பலமாக பலப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த பலத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த OMB அலுவலகம் இன்றும் எமது மக்களை வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை மிரட்டி தங்கள் விசாரணைக்கு வர சொல்லி 2 லட்சம் ரூபா காசு தாரமா என்று சொல்லி கூறி அவர்களின் ஒப்பங்கள் வேண்டி அவர்களுக்கு மரண சான்றிதழ்கள் கொடுக்கிறதுக்கான தொடர்ச்சியான ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எமது மக்கள் இன்று சென்ற 15ஆம் தேதி கூடி முல்லைத்தீவு மாவட்டத்திலே வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு பல அழைப்பிதழ்கள் போன் ஊடாக சொல்லி அவர்களை அவசரம் வர சொல்லி அவர்கள் போய் அவர்கள் அந்த ஒப்பங்களிட்டு வந்திருக்கின்றார்கள். இந்த மெரிட்டர்கள் வைக்கக்கூடாதுட்டு நாங்கள் பல தடவைகள் சொல்லியும் அவர்கள் தங்கள் பலத்தையும் சர்வதேசத்தின் ஆதரவையும் பலப்படுத்தி எங்களை மிரட்டுறதை உண்மையிலே கண்கொண்டு நீங்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வகையிலே இந்த மனித புதகுழிதான் மூடப்பட்டதென்றாலும் என்ன எத்தனையோ மனித புதகுழிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலே இருக்கின்றது. அது எங்கண்ட உறவாகவும் இருக்கலாம், உங்கள உறவாகவும் இருக்கலாம். இந்த மனித புதகுழியில் உள்ளவர்கள் யார் என்றதை நாங்கள் கண்டறிய வேணும். எம்மோடு தோளோடு தோளாக நின்ற சகோதரர்களாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், தகப்பனாகவும் இருக்கலாம். அப்படியான ஒரு பலமான ஒரு மனித புதகுழியை இல்லாமல் செய்வதென்றது உண்மையிலே நாங்கள் எமது இனத்தை அழிக்கப்படுவதாகத்தான் நாங்கள் யோசிக்கிறோம். இந்த மனித புதகுழிக்கான சரியான ஒரு தீர்வு காண்பதற்காக எதிர்வரும் 20ஆம் தேதி காலை 10 மணிக்கு கொக்குத்தொடுவாய் மனித புதகுழி எங்கே இருக்கின்றோ, அந்த புதகுழி எவ்விடத்தை தோண்டப்பட்டார்களோ அந்த இடத்திலே நாம் மாபெரும் ஒரு போராட்டத்தை ஆரம்பிப்பதற்கு இருக்கின்றோம்.
செயற்பாட்டு அரசியலிருந்து விலகுவதற்கு ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் முன்னாள் தலைவரும் ரத்னபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வாசுதேவ நாணயக்காரா தீர்மானித்துள்ளார். இதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கையாக ஜனநாயக இடதுசாரி முன்னணிக்கு புதிய தலைவராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிரேஷன் பிரேமரட்ன அண்மையில் நியமிக்கப்பட்டார். தனது உடல்நிலையை கருத்தில் கொண்டு வாசுதேவ நாணயக்காரா அரசியலுக்கு விடை கொடுக்கும் முடிவை எடுத்துள்ளார். இதன்படி அடுத்த பொதுத் தேர்தலில் அவர் போட்டியிட மாட்டார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம், ஒன்றே செய் நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.